சஜித் பிரேமதாஜா பாராளுமன்றத்தில் சொல்றார் இது ஒரு தேசிய பிரச்சனையா புத்தர் சிலையை கொண்டு வந்து தமிழக நிலத்தில் பைபோஸ் பண்ணி புத்தர் சிலையை வைக்கிறத இது தேசிய பிரச்சனை ரெண்டு சொல்ற சஜித் பிரேமதாசாவை தான் ஜனாதிபதி கொஞ்சம் பேர் மூன்று காலில் நின்றார்கள் இப்போ கடைசியாக ஒன்றும் நடக்கையில் கடைசி என்ன அவருடைய அவருடைய உண்மை முகாமம் அவருடைய உள்ளத்தில் என்ன இருக்குன்றதும் வெளிப்படையாக வந்திருக்கு இதை விட என்ன தேவை இன்றைக்கு இது ஒரு அப்பட்டமான இனாளிப்பு என்பது மிக தெளிவாக தெரியுது உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலக லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள் தொடர்புகளுக்கு தமிழ் மக்களுடைய நிலங்களை ஆக்கிரமிப்பதற்காக சிங்கள பௌத்த பௌத்தவாத அரசுகள் காலங்காலமாக கையாளுகின்ற ஒரு இனவாத நடவடிக்கை தான் இந்த புத்தர் சிலைகளை அமைக்கும் அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கில் திருவண்ணாமலை மாவட்டம் என்பது மூன்று இடங்களும் கலந்து வாடுகின்ற முக்கியமாக பிரச்சனை இல்லாமல் வாழ வேணும் என்று தமிழர்கள் நினைக்கிற ஒரு இடம் இந்த இடத்துல பிரச்சனையை உருவாக்கி இங்கே இருக்கிற தமிழர்களை வேறு இடங்களுக்கு கலைக்க வேணும் என்ற சிந்தனை சிங்கள பகுத்த மேலாதிக்க இனவாதிகளும் அது வேறு ஒண்டி போயிருக்கு அந்த அடிப்படையிலாம் அவர்களுக்கு தொடர்ந்தும் செய்கிறார்கள் வடக்கிழப்பு மாவட்டத்தினுடைய பட்டி குடியிருப்பு பிரதேசங்கள்லையும் சரி அல்லது வாழச்சேன பகுதிகளிலும் இவ்வாறான சிலைகள் வைக்கப்படுவது தமிழருடைய அடையாளங்களை தொல்பொருள் என்ற பெயரில் அதை கொண்டு போய் சிங்களமயப்படுத்த முனைகிறது அதே போல் இந்த பகுதிகளிலையும் தொல்பொருள் என்ற பெயரில் இந்த இடங்களை ஆக்கிரமிக்கிற வேலைகள் ஒருபுறம் நடக்க இது ஒரு புதுக்காணியாக இருந்த இந்த இடத்துல புத்தர் சிலையை கொண்டு வந்து வச்சு இதே புத்த பகவானுக்குரிய இடமாக அந்த நாடு வேணாம் மக்கள் வேணாம் எனக்கு உலகம் வேண்டாம் என்று ஆசைகளை துறந்து போய் மரத்துக்களை இருந்த மனுஷனை ஓடி அந்த இடத்தை பிடிச்சு அதை வச்சு கொண்டு சிங்களமயப்படுத்துகிற வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதாம் ஆண்டுல கிட்டத்தட்ட ரெண்டு வீதம் தான் சிங்கள மக்கள் திருவண்ணாமலையில் இருந்திருக்கிறார்கள் இன்றைக்கு இருபத்தெட்டு வீதத்துக்கு மேலே சிங்கள மக்கள் இருக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு தூரம் மயப்படுத்தப்பட்டு கொண்டு போகுது முழுக்க முழுக்க எப்படி கபலீகரம் செய்யப்படுது ஆகவே இது ஒரு மிக வெளிப்படையான தமிழர்களுடைய நிலத்தை பறிக்கிற தமிழர்களை இந்த இடத்துல இருந்து அனுப்புற கலைக்கிற முயற்சியினுடைய வெளிப்பாடு என்பது மிக தெளிவாக தெரியுது தொடர்ந்து கடலோர காவல்துறை கழகத்தினுடைய சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் பார்க்கிறோம் அதற்கு அடுத்தது அவர்கள் அந்த சட்டம் நீதித்துறை என்ன சொல்லுது அவர்கள் என்னத்தை கையாளிறார்கள் பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம் இப்போ நீதிமன்றத்தில் பிக்குமா இருக்கு பிடியான இருக்குது அவர்கள் போயில்லைன்னா நீதிமன்றம் இதுவரையும் இன்னும் அவர் போய் சரணடைந்ததாகவோ அல்லது அவரை கைது செய்தாகவோ நாங்கள் அறிய இல்லை ஆனால் பல பிக்குமார்கள் இவ்வாறு நீதிமன்றங்களை ஏமாற்றி திரிவதும் அவமதித்து நடப்பதும் இலங்கையில வரலாறு குறிப்பாக குறுந்தூர் மலையிலே அமைக்கப்பட்ட விகாரியை கட்டக்கூடாது எந்த கட்டுமானங்களும் செய்யக்கூடாது என்றும் உள்ளதீவு நீதிமன்றம் உத்தரவிட்டது உத்தரவிட்ட பிறகுதான் அந்த விகாரியை கட்டி முடிக்கப்பட்டது இன்றைக்கு அந்த இடத்துல குறுந்தூர் மலையில ஒரு விகாரியோ தங்களுடைய அடையாளமோ இருக்கையுன்னு சொல்லி இன்றைக்கு சிங்கள பிக்கு ஒருவர் வேறு இடத்திலிருந்து சொல்றேன் இவர்களுக்கு இப்படியான வேறுபாடுகள் இருக்குது இது நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கான விஷயம் என்பது மிக தெளிவா தெரியுது பகுதா உங்களுக்கு தெரியும் இந்த இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருக்காயில ரெண்டு சிங்கள மக்கள் இருக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணியை தங்கடைய சொல்றாங்க விகாரம் அமைக்கிறார்கள் குச்சவளியில முப்பத்தி ஒரு விகாரே அமைக்கப்படுது ராணுவத்தை வச்சு தான் நடப்படுது இன்றைக்கு அலம்பில் இருக்க துயரமில்லத்துல போய் எங்களுடைய ஆக்கள் கும்படையில அமைக்குது இருநூத்தி எண்பது பேருடைய வித்துறா்கள் விதைக்கப்பட்ட அலம்பில் சுயலும் இல்லம் சுயிலும் இல்லம் காட்டுக்கு இருக்க துயரமில்லத்துக்கு போறதுக்கு தடை ஆனா இங்க இருக்க நிலத்தை பறிக்கிறாங்க இது ஒரு அப்பட்டமான இன என்பது மிக தெளிவா தெரியுது சர்வதேச சமூகத்துக்கு நாங்கள் பல முறைகள் எடுத்து கம்பியிருக்கிறோம் வந்து பார்க்க வந்தது என்னென்னா இத பார்த்து இந்த விஷயங்களை வெளிப்படையாக சமூகத்தின் கதவுகளுக்கு கொண்டு செல்றது நான் நினைக்கிறேன் ஏற்கனவே இந்த பிகாரையை சேர்ந்தவர்கள் ஹோட்டல் போடுறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் இந்த ஹோட்டலை அமைச்சு இதுல இருந்து வருமானம் உழைக்க பிக்கவும் ஜோதிச்சிருப்பார் அதில் அவரோட சேர்ந்த அணியினரும் ஜோதிச்சிருப்பார்கள் இன்றைக்கி இந்த வருமானம் முளைக்கப்பட்ட பிறகு அதுல சட்ட ரீதியானவழிக்கிறது என்ன ஒன்று அவர்கள் ஒரு புத்தர் சில தானே சென்டிமெண்ட கொண்டக்கூடியது உணர்வுகளை தூண்டக்கூடியது அப்ப சிலையை வச்சு இன்னைக்கு தமிழர் சிங்களவர் விரோத உணர்வை பிக்குமார்களை உண்டாக்கியது காலங்காலமா ஜே ஆர் இருக்கும் பொழுதும் இதே தான் நடந்தது இன்றைக்கு இவர்கள் இருக்கும் பொழுதும் இதுதான் நடக்குது தொடர்ந்து நடக்கும் இன்றைய தான் இன்னைக்கு இருக்கிற நாட்டின் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமராஜா பாராளுமன்றத்தில் சொல்றார் இது ஒரு தேசிய பிரச்சனை கடற்கரையிலிருந்து இருபது மீட்டர்ல இருக்கிற புத்தர் சிலையை கொண்டு வந்து தமிழத்தின் நிலத்தில பைபோஸ் பண்ணி புத்தர் சிலையை வைக்கிறத இது தேசிய பிரச்சனை ரெண்டு சொல்ற சஜித் பிரேமதாசாவை தான் ஜனாதிபதியாக எங்கள்ல கொஞ்சம் பேர் மூன்று காலில் நின்றார் இப்ப கடைசியா ஒன்றும் நடக்க உண்மை உள்ள வெளிப்படையா வந்திருக்கு இதோட என்ன தேவை இன்றைக்கு சஜித் பிரேமதாசா மட்டும் இல்லை அவருக்கு வால் பிடிச்சவர்களும் முதல் தமிழ் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கும் இதுதான் இதுதான் வரலாறு சட்டத்துக்கு முரணாக ஒரு பிரதேச சபை மாநகர சபையினுடைய சட்ட முரண் நடைமுறைகளை மீறி பலாத்காரமாக இந்த இடத்துல அமைக்கப்படுற எந்த விடயமாக இருந்தாலும் அதை நாங்கள் தடுத்து ஆகவணும் நடவடிக்கை எடுத்தே ஆகவணும் சட்டத்தை மதிக்க தெரியவனும் அது முதலாவது சட்டத்தை மதிக்கிறது சிங்கள பெரும்பான்மையினம் என்று சொல்ற சிங்கள மக்களும் சரி அல்லது பிக்குமார்களும் அது முதல் சட்டத்தை தெரிஞ்சு கொள்ளவன் அதான் மிக முக்கிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமே குரல் கொடுக்கிறார்கள் எத்தனை பேர் திரண்டு இதுல வந்து தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள் இன்னைக்கு வழியில முழு பெருமை சொல்றார்கள் ஆக்கிரமிப்பு அந்த வழியில தெரியுது அப்போ அவர்கள் நெடுஞ்சதை சொல்லி சொல்லி ஆக்கிரமிக்கிற இடங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு புத்தர் சிலையை வைப்பினும் புத்த அடையாளம் சொல்லினோம் சொல்லி போட்டு அப்புறம் அந்த இடம் தங்களுக்கு சொந்தமாக சொல்லுவார்கள் இப்போ இது புத்தவிக்கொண்ட கதைகளை எல்லாத்தையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு பதில் சொல்லிக்கொண்டிருக்காது ஆனால் அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் சிங்கள பௌத்த மேலாதிக்க சிந்தனையோடு தமிழர்களுடைய நிலத்தை அவருடைய தேசத்தை ஆக்கிரமிக்க வந்தவர்கள் தான் விக்குமா ஊடக வீராளர்கள் எங்கே சென்றாலும் என்னத்துக்கு போனாலும் தாக்கப்படுற நாட்டில் இந்த நாட்டில் இருக்காது நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறோம்